அனைவருக்கும் வணக்கம். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகம் உள்ள மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாகத்தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எதிர்பாராத பண வரத்து, திடீர்னு ஒரு சில வருமானம் உங்களுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க மேசராசி அன்பர்களே. திடீர்னு ஏதாவது ஒரு சில உடலில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். மற்றவர்களுடைய விஷயத்தில் இந்த டைமில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதுவும் அவங்களுடைய குடும்ப பிரச்சனைன்னு முக்கியமாக நீங்கள் தலையிடவே வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு பெரும் தலைவலியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீங்கள் தலையிட வேண்டாம். உறவினர்களுடன் பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சிலர்லாம் இந்த மேசராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையாருடனே சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வரும். முடிந்த அளவுக்கு இந்த டைமு உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. மீன் மேசராசி அன்பர்களே, வழக்குகள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட நல்ல ஒரு இணக்கமாக ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால வீட்லேயும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். மேல் அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். சக ஊழியர்கள் விஷயத்தில் இந்த டைமு நீங்கள் தலையிடுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலைகளை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். உங்களுடைய வேலைகளை கரெக்டாக நீங்களே செய்திருங்க. மற்றவங்களை நம்பி உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை பண்ணிவிட்டு அதை அவங்க மேலே சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வியாபாரத்துலேயும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த டைமில் இருக்காது. இதனால் கொஞ்சம் மன திருப்தி இல்லாமல் ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். செஞ்சுட்டு இருக்கிறீங்களா இருந்தால் புதிதாக ஒரு இடத்துக்கு கடையை மாற்றுவீங்க, விரிவுபடுத்தவும் செய்வீங்க. ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அவ்வப்போது லேசான சோர்வும் ஒரு மனக்குழப்பமும் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் உங்களுடைய தெளிவான பேச்சும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு சில சலுகைகள்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால் வீண் மனக்குழப்பமும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, முப்பது, செப்டம்பர் ஒன்று, மூணு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு, ஆறு இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குரு, புதன், சுக்கிரன், கேது இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. இதனால் இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. உங்களுடைய உடல்நிலையில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்கறது ரொம்பவும் நல்லது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலெலாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த டைமே எதிர்பார்க்கலாம். உங்ககிட்ட யாரெல்லாம் போட்டி போட்டாங்களோ, யாரெல்லாம் நீங்கள் போட்டியாக நினைத்தீங்களோ அவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகு செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணிபுரியும் இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துக்கிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைகிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ப பிறந்தவங்க நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற பத ஏழு நாட்களுமே சிறப்பான நாட்களாகத்தான் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் வருவாயை படிப்படியாக கொஞ்சம் அதிகரிக்கும். கடந்த வாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமை இருந்திருக்கும். ஏதோ வேலை இல்லைலாம் பார்த்திங்கன்னா வேலை பளு நிறையவே இருந்திருக்கும். ஆனால் போன வாரத்துக்கு இந்த வாரம் இன்னும் பெட்டராகவே இருக்கும். உங்களுடைய உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய செயலில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனாலேயே என்னமோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் மந்த நிலை போன வாரத்தில் இருந்திருக்கு. இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்பவர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்றவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். கோப்புகள்லாம் கையாளுறவங்க கொஞ்சம் கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வம்பு பிரச்சனையெல்லாம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவுடன் செவ்வாய் இணைந்திருப்பதனால நீங்கள் நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான யோகம் நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் உத்தியோகத்திலலாம் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைமு உங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மற்றவர்களால் நீங்கள் பாராட்டப்படுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மற்றவர்கள் முன்னாடி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு வருமானம் வரவே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த தடைப்பட்ட வருமானம் கூட இந்த டைமும் உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் இருக்கிற இடத்த விட்டு மாற்றிட்டு சொந்த கட்டடத்திற்கு மாற்றுவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்திலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம். குடும்பத்தில் மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுறாதீங்க. கொஞ்சம் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கெல்லாம் இந்த டைமில் குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வரன் தேடிட்டு இருக்கீங்க, இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. இந்த டைமும் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கலந்து கொள்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைம் அமையும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு அரசு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு அரசு வேலையை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை முடிந்தால் போய் தரிசிச்சுட்டு வாங்க. அது முடியலைங்கிற பட்சத்தில் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு மனமுருக நின்ன இடத்துலையே நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்கனாலும் நிச்சயமாக அந்த முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது உடலில் சின்ன சின்ன பாதிப்புகளும் பிரச்சனைகளும் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்க முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுறதோட காளஹஸ்தீஸ்வரரையும் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையோடு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வழிபட்டுட்டு வாங்க.